Hi, hello, வணக்கம் மக்களே. இது Vashiba Tales. நான் உங்கள் வஷிபா. இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடாத ரகசியம் அப்படின்ற ஒரு ஃபேண்டசி ஸ்டோரி பற்றி பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருக்கார். அவருக்கு ஒரு அபூர்வமான ஒரு ஆற்றல் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அவரால் மிருகங்களும் பறவைகள் பேசுகிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். தனக்கு அந்த மாதிரி ஒரு அபூர்வ ஆற்றல் இருக்குது அப்படின்றதையோ, இல்லை அந்த ஆற்றலை பயன்படுத்தி அவர் தெரிஞ்சுக்கிட்ட தகவல்களையோ அவர் வெளியே சொன்னால் அவர் இறந்து போயிடுவார். அதனால் அவர் தனக்கு இந்த மாதிரி ஒரு ஆற்றல் இருக்குன்றத யார்கிட்டேயும் சொல்லாமல் ரகசியமாகவே வச்சு காப்பாற்றிட்டு வந்தார். எந்த அளவுக்குன்னா தன்னோட மனைவிக்கு கூட அவருக்கு இந்த மாதிரி ஒரு ஆற்றல் இருக்குது அப்படின்றது தெரியாது. அந்த விவசாயிக்கிட்ட ஒரு எருதும் ஒரு கழுதையும் ஒரு நாயும் ஒரு சேவலும் 50 பெண் கோழிகளும் இருக்குது. அந்த விவசாயி நாள்தோறும் உழுவதற்காக எருதை நிலத்திற்கு அழைச்சிட்டு போவார். விடியற் காலையிலேருந்து சூரியன் மறையிற வரைக்கும் ஏர் பூட்டி எருதை வச்சு அந்த நிலத்தை உழுவார். ஆனால் கழுதையோ வீட்டில் ஒரு வேலையும் செய்யாமல் சுகமாக இருந்து வந்தது. தினமும் உழைச்சி களைச்சி போன எருது ஒரு நாள் ரொம்ப கவலையோடு இருந்தது. அதை கவனித்த அந்த கழுதை எருதுக்கிட்ட போய், அண்ணா, ஏன் இவ்வளோ சேடாக உட்காந்துருக்க? எஜமானர் வச்ச சாப்பாடை கூட நீ இன்னும் சாப்பிடவே இல்லை, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குது. அதுக்கு எருது சொல்லுது, தம்பி, நம்ம எஜமானர் டெய்லி என்னை ரொம்ப வேலை வாங்கி துன்புறுத்துறாரு. ஏர் பூட்டி தினமும் என்னை வேலை வாங்கிட்டே இருக்கனால எனக்கு கழுத்தெல்லாம் ரொம்ப வலிக்குது, தலையை கூட திருப்ப முடியல. கழுத்து வலி தாங்காமல் கொஞ்ச நேரம் நான் ஓய்வு எடுத்தாலோ சாட்டையாலே என்னை அடித்து கஷ்டப்படுத்துகிறாரு. அண்ணா, நீயோ ஒரு வேலை கூட செய்யாமல் இங்கே ஜாலியாக இருக்க, இது நினச்சா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லுது. அதுக்கு கழுதை சொல்லுது, அப்படியா, அப்போது நான் உனக்கு ஒரு யோசனை சொல்கிறேன், அதுபடி நீ நடந்துக்கிட்டினா எஜமானரோட வேலையிலேருந்து நீ எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லுது. அப்படியா, அது என்ன யோசனை, சீக்கிரமாக சொல்லு அப்படின்னு எருது ஆவலோட கேட்குது. நாளைய தினம் உன்னை நிலத்துக்கு கூட்டிகிட்டு போய் உன் கழுத்தில் ஏர் பூட்டும் போது நீ சட்டுன்னு உட்காந்துடு. அதுக்கப்புறம் எஜமானர் உன்னை சாட்டையால் அடித்தா கூட நீ எந்திரிக்காத. அப்போ நம்ம எஜமானர் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நினச்சி உன்னை கொட்டிலில் கூட்டிகிட்டு வந்து கட்டிடுவார். அந்த தினம் ஃபுல்லாக உனக்கு வைக்கிற ஆகாரத்தையும் நீ சரியாக சாப்பிடாத. இப்படி சில நாட்கள் நீ பண்ணிக்கிட்டு இருந்தீன்னாக்கா எஜமானர் உன்னை ஏர் உழுவதற்கு கூட்டிகிட்டு போக மாட்டார் அப்படின்னு சொல்லி கழுதை சொல்லுது. அடுத்த நாள் காலையும் வருது.
எருதை உழறதுக்காக விவசாயி வயலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போயிட்டு கழுத்தில் நுகத்தடியை மாட்டின உடனேவே எருது சட்டுன்னு கீழே உட்காந்துடுது. விவசாயி சாட்டையால் பல தடவை அடித்தும் அந்த எருது எந்திரிக்கலை. விவசாயி எருதுக்கு உடல்நிலை ஏதோ சரியில்லை போல அப்படின்னு நினச்சி அதை கொட்டிலில் வந்து கட்டி விட்டுடுறான். கழுதை யோசனை சொன்ன மாதிரியே எல்லாம் கரெக்டாக நடந்துட்டுருக்கு இது வரைக்கும். அதுக்கப்புறம் விவசாயி எருதுக்கு சாப்பாடு கொண்டு வந்து வைக்கிறாரு. அதையும் எருது சரிவர சாப்பிடல. இப்படியே எருது 2 நாள் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கு. இதை பார்த்த விவசாயி உண்மையிலே எருதுக்கு ரொம்ப முடியல போலன்ட்டு எருதை அங்கேயே பூட்டிட்டு கழுதையை உழறதுக்கு நிலத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு. கழுதையோட கழுத்தில் நுகத்தடியை பூட்டி மாலை வரைக்கும் விவசாயி நிலத்தை உழுறாரு. அன்று இரவு வீட்டுக்கு வந்த உடனே கழுதைக்கு கழுத்தெல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இத்தனை நாளாக ஒரு வேலையும் செய்யாமல் சோம்பேறியாக ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்த கழுதைக்கு அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. உடல்நிலை சரியில்லாத மாதிரி நடிச்சிட்டு இருந்த நம்ம எருதோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக சுற்றிக்கிட்டு இருக்கு. இன்னும் நோயாளி போலவே அப்பப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால் விவசாயி டெய்லி கழுதையவே நிலத்துக்கு கூட்டிகிட்டு போய் உழுதுகிட்டு இருக்காரு. ஒரு நாள் மாலை கழுதை கொட்டிலுக்கு வந்ததுக்கப்புறம் எருது அதை ரொம்ப சந்தோஷமாக வரவேற்குது. தம்பி, உனக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் அதுக்கு மிகையாகாது. ஏன்னா உன் யோசனைப்படி நான் சந்தோஷமாக இங்கே சொகுசாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுது. அதுக்கு கழுதை சொல்லுது, அண்ணா, உன்னுடைய மகிழ்ச்சி ரொம்ப நாள் நீடிக்காது போலையே அப்படின்னு சொல்லுது. திடீர்னு நீ எதுக்கு இப்படி சொல்கிற அப்படின்னு எருது ஆச்சரியத்தோட கேட்குது. அது ஒன்றும் இல்லைண்ணா, கசாப்பு கடைக்கார ஒருத்தர்கிட்ட நம்ம எஜமானர் பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டேன். அதை கேட்ட நேரத்துலேருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் வீட்டில் ஒரு எருது நோயாளியாக இருக்குது. அது இனிமே வேலைக்கு உதவாது. அதாவது நிலத்தில் வேலை செய்யறதுக்கு உதவாது. அதுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு போல். அதனால் அதை வித்துடலான்னு நினைக்கிறேன். நாளைய தினம் நீ என் வீட்டுக்கு வந்து அதை வேணும்னா வாங்கிக்கிறியா அப்படின்னு கசாப்பு கடைக்காரர்கிட்ட நம்ம முதலாளி கேட்டுக்கிட்டு இருந்தார். அதை கேட்டதுலேருந்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கழுதை எருதுக்கிட்ட சொல்லுது. உடனே எருது சொல்லுது, இதில் வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்குது? இங்கே ஓய்வெடுக்கிறது போலவே நான் அங்கேயும் போய் ஓய்வெடுத்துக்க போகிறேன். நீ எதுக்குப்பா இதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி எருது கேட்குது. உடனே கழுதை சொல்லுது, உனக்கு வயசு தான் ஆகிடுச்சே தவிர கொஞ்சம் கூட அறிவே இல்லை. நீ வேலை செய்யலைன்னா கசாப்பு கடைக்காரன் நம்ம எஜமானரை போல விட்டு வைப்பான்னு நீ நினைக்கிறியா?
அவன் உன்னை வெட்டி உன் மாமிசத்தை வித்துடுவான் அப்படின்னு சொல்லி கழுதை எருதை பயம்புறுத்துது. ஐயையோ, கசாப்பு கடைக்காரன் என்ன கொன்னுடுவானா? நான் கசாப்பு கடைக்காரன் கூட போகவே மாட்டேன். நாளையிலேருந்து நான் ஒழுங்காக சாப்பிடுவேன். நான் நோயாளி மாதிரி நடிக்கவே மாட்டேன். நாளைக்கு எஜமானர் வரும்போது நானே அவரை உற்சாகமாக வரவேற்பேன் அப்படின்னு எருது பயந்துக்கிட்டே கழுதுகிட்ட சொல்லுது. அந்த நேரத்தில் விவசாயி அந்த இடத்துக்கு வராரு. அப்போது இது ரெண்டும் பேசிகிட்டு இருக்கிறத கேட்ட அவருக்கு தாங்க முடியாத சிரிப்பு வந்துடுது. ஓன்னு சத்தம் போட்டு சிரிச்சிடுறாரு. விவசாயியோட சிரிப்பு சத்தத்தை கேட்டு அவரோட மனைவி அங்கே வராங்க. இப்போது காரணமே இல்லாமல் எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விவசாயி சொல்கிறாரு, இங்கே வேடிக்கையான நிகழ்ச்சி ஒன்று இப்போது நடந்தது, அதை பார்த்த எனக்கு தாங்க முடியாமல் சிரிப்பு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. அப்படி என்ன வேடிக்கையான சம்பவம் இங்கே நடந்துச்சு, எனக்கு இப்போவே தெரிஞ்சாகணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விவசாயியோட மனைவி கேட்குறாங்க. இல்லை, அதையெல்லாம் நான் வெளியே சொல்ல முடியாது, அது ரகசியம், அதை சொன்னால் நான் இறந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு விவசாயி. நீங்கள் இறந்தால் கூட எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, அந்த ரகசியத்தை நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கே ஆகணும் அப்படின்னு சொல்லி விவசாயியோட மனைவி விவசாயியை ரொம்ப வற்புறுத்துறாங்க. எது எப்படி ஆனாலும் அந்த ரகசியத்தை நான் தெரிஞ்சே ஆகணும்னு விவசாயியோட மனைவி ஒரே பிடிவாதமாக சொல்லிட்டாங்க. அதனால இதுக்கு மேலே இவகிட்ட இருந்து இந்த ரகசியத்தை மறைக்க முடியாது அப்படின்னு நினச்ச விவசாயி அந்த ரகசியத்தை அவரோட மனைவி கிட்ட சொல்லிடலான்னு முடிவு பண்ணிட்டாரு. எப்படியும் நம்ம ரகசியத்தை சொன்னதுக்கப்புறம் இறந்து போயிடுவோன்னு தெரிஞ்சுக்கிட்ட விவசாயி தன்னோட சொத்துக்கள் எல்லாத்தையும் தன்னோட மகன்களுக்கு பிரித்து கொடுத்துடலான்னு அவங்கள கூப்பிடுறாரு. கூடவே சாட்சிக்கு அவரோட அண்டை அயலில் இருக்க மக்களையும் கூப்பிடுறாரு. நான் என் மனைவி கிட்ட ஒரு ரகசியத்தை சொல்ல போகிறேன். அந்த ரகசியத்தை நான் சொன்னதுக்கப்புறம் நான் இறந்து போயிடுவேன். அதனால் உங்கள் முன்னாடியே என்னோடய சொத்துக்களை என் குழந்தைங்களுக்கு நான் பிரித்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சொத்துக்களை எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துட்றாரு. இதை கேட்ட அண்டை அயலார் மக்கள் எல்லாரும் அவர் மேலே ரொம்ப பரிதாபப்படுறாங்க. அவரோட மனைவி கிட்ட எவ்வளவோ இதை பற்றி எடுத்து சொல்லியும் அவரோட மனைவி கேட்குறதா இல்லை. உன் கணவன் இறந்து விடுவான் அப்படின்னு தெரிஞ்சு கூட நீ அதை பிடிவாதமாக அந்த ரகசியத்தை கேட்கறது நன்மை இல்லை அப்படின்னு சொல்லி புத்திமதி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனாலும் விவசாயியோட மனைவி அந்த புத்திமதி எதையையும் ஏற்றுக்கொள்கிறதா இல்லை. எது எப்படியோ இன்னைக்கு மாலைக்குள்ளே எனக்கு அந்த ரகசியம் தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு ரொம்ப ஆணித்தனமாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதுக்கப்புறம் இவளோட பிடிவாதத்தை நம்ம ஒன்றும் சொல்லி மாற்ற முடியாதுன்னு நினச்ச பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்க்க கிளம்பிடுறாங்க.
எப்படியும் இந்த ரகசியத்தை சொன்னதுக்கப்புறம் நம்ம செத்து போயிடுவோம்னு நினச்ச விவசாயி அவரோட பண்ணையில் இருந்த எல்லா உயிரினங்கள்கிட்டையும் விடை பெற்றுக்கலாம் அப்படின்னு நினச்சி அந்த எல்லா உயிரினங்களும் பார்க்கறதுக்கு பண்ணைக்குள்ளே போகிறாரு. அப்போது விவசாயி வளர்த்த ஒரு நாயும் சேவலும் பேசிக்கிட்டு இருக்கு. அதை இவர் கேட்குறாரு. நம்மோட எஜமானியோட பிடிவாதத்தினால நம்ம எஜமானர் இறந்து போக போகிறாரு, இது உனக்கு வருத்தமாக இல்லையா அப்படின்னு நாய் சேவலை பார்த்து கேட்குது. அதுக்கு சேவல் சொல்லுது, ஆமாம் ஆமாம், எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் அதிசய சக்தி இருக்கே தவிர நம்ம எஜமானருக்கு அறிவு சுத்தமாக இல்லை. ஒரு பெண்மணியை அடக்க தெரியாத அவருக்கு அபூர்வ சக்தி இருந்து என்ன பிரயோஜனம்? எனக்கு 50 மனைவிமார்கள் இருக்கிறாங்க, நான் எவ்வளோ கட்டுப்பாடாக அவங்கள வச்சுருக்கேன். இவருக்கு ஒரே ஒரு மனைவி தான் இருக்குது, அதை கட்டுப்பாடாக வச்சுக்க முடியாமல் இப்படி உசுரை விட போகிறாரு. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். ஒரு கழியை எடுத்து 4 சாத்து சாத்தி வழிக்கு கொண்டு வராமல் இப்படி சாக போகிறாரு அப்படின்னு சேவல் வருத்தத்தோட சொல்லுது. 50 மனைவிமார்கள்ன்றது விவசாயி 50 பெண் கோழிகள் வளர்க்குறாரு இல்லையா, அதுக்கு இது ஒரே ஒரு சேவல் மட்டும்தான். அதை தான் அவர் இங்கே மென்ஷன் பண்ணுறாரு. இதை கேட்ட விவசாயிக்கு முகமே மாறி போச்சு. மனைவி கிட்ட ரகசியம் சொல்கிறேன்னு சொல்லி ஒரு அறைக்கு கூப்பிடுறாரு. அவனோட மனைவியும் ரொம்ப சந்தோஷமாக ஒரு ரூம்குள்ளே போகிறாங்க. இன்னைக்கு எப்படியும் அந்த ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோன்னு சந்தோஷமாக உள்ளே போகிறாங்க. உள்ளே போன மனைவி பின்னாடியே அவரும் உள்ளே போய் கதவை தாழ் போடுறாரு. ரகசியமாக கேட்குற ரகசியம் இனிமே நீ ரகசியமே கேட்க மாட்ட அப்படின்னு ஒரு கழியை எடுத்து அவரோட மனைவியை அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அடி பொறுக்க முடியாத விவசாயியோட மனைவி, ஐயோ என்னை விட்டுடுங்க, எனக்கு ரகசியமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி அந்த ரூமை விட்டு வெளியே ஓடி போகிறாங்க. இதை பார்த்த நாயும் சேவலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுது. அதுக்காக வைலன்ஸ் எல்லாத்துக்கும் தீர்வாயிடும்னு சொல்ல வரலங்க. இது ஒரு ஃபேண்டசி ஸ்டோரி தான். So no need to take it seriously, just enjoy it. இந்த கதையை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பல கதைகள் கேட்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வேறு ஒரு நல்ல கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வஷிபா. பாய்.